அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, காலி பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப தமிழக மின்வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. ஒரு பேப்பர் கட்டிங் வெளியாகியுள்ளது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் சுமை அதிகரித்து வருவதால் களப்பணியாளர்கள், மின் கணக்கீட்டாளர் பணியிடங்களை அயல் பணி மூலம் நிரப்ப மின்வாரிய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு மின்வாரிய தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பும் போராட்டம் நடத்தி வருகின்றன. தமிழ்நாடு மின்வாரியத்தில் தற்போது சுமார் 58,145 காலி பணியிடங்கள் உள்ளது எனவும், இதில் 9,300 பணியிடங்கள் களப்பணியாளர் மற்றும் மின் கணக்கீட்டாளர் பணியிடங்கள் ஆகும். மின் வாரியத்திற்கு சுமார் 1.5 லட்சம் கோடி கடன் உள்ளது. இந்த கடன் தொகை மேலும் அதிகரித்து வருவதால் எனவே காலி பணியிடங்களை அயல் பணி அவுட்சோர்ஸ் மூலம் நிரப்ப திட்டமிட்டுள்ளது. இது குறித்து மின்வாரிய அதிகாரிகளை கூறும்போது, மின்வாரியத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக புதிதாக ஆட்கள் வேலை தேர்வு செய்ய எந்த ஒரு அடிப்படையிலும் தேர்வு செய்ய முடியவில்லை எனவும், எனவே காலி பணியிடங்களை நிரப்பிடாததால் பணிகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது எனவும், துணை மின் நிலையத்தில் ஓய்வு பெற்றுள்ள மின்வாரிய பொறியாளர்கள் அவர்களை பணியில் ஈடுபடுத்தி திட்டமிட்டுள்ளது. மின்மாற்றிகளை பொருத்துதல் மற்றும் மின் கம்பங்கள் அமைத்தல், பூமிக்கடியில் கேபிள் அமைத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்கான பணியாளர்கள் மற்றும் மின் கணக்கீட்டாளர் ஆகிய பணியிடங்களை ஒப்பந்ததாரர்கள் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ளது எனவும், இதற்கு மின்வாரிய ஊழியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்து ஊழியர் சங்க நிர்வாகி கூறியது போது, மின்வாரியத்தில் அயல் பணி அதாவது அவுட் சோர்சிங் மூலம் பணியாளர்கள் நியமிக்கப்படுவது தொழிலாளர் சட்டத்திற்கு எதிரானதாகவும், வேலை தேடும் பட்டதாரி உள்ளிட்ட இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்க மறுக்கப்படுகிறது என்று ஒரு குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் மிகவும் ஆபத்தான துறை உள்ள மின்வாரியத்தில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் ஒப்பந்த ஊழியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு மின்வாரியம் பொறுப்பேற்காது. அத்துடன் தற்போது மின்வாரியத்தில் நிரந்தரமாக பணி புரிந்து வரும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்காது என்ற ஒரு நிலை ஏற்படும் உள்ளது என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதுபோல தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.